Hi hello friends, welcome back to the Internet Cafe YouTube channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோ பதிவில் எதை பற்றி பார்த்துக்க போகிறோம் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, ரேஷன் கடை சம்மந்தமான ஒரு இன்ஃபர்மேஷன். அதாவது நம்ம தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ரேஷன் கடையில் ஒரு சில குற்றங்கள்லாம், அதாவது ஊழல்லாம் நடந்துகிட்ருக்கு. இது வந்து மக்கள் வந்து எப்படி ஆன்லைனில் கம்ப்ளைண்ட் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு தான் பார்க்க போகிறோம். இப்போ எக்ஸாம்பிளுக்கு எடுத்துக்கிட்டால், நீங்கள் வந்து ரேஷன் கடைக்கு போகிறீங்க, ஸ்மார்ட் கார்டை கொண்டுக்கிட்டு அதில் அரிசி, பருப்பு, மண்ணெண்ணெய் எல்லாமே வந்து கொடுப்பாங்க. அதெல்லாம் கிடையாது, ரொம்ப கம்மியாக இருக்குது, அதனால் கொடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்கன்னா, ரேஷன் கடை ஊழியர்கள் மீது நம்மளால் வந்து பார்த்திங்கன்னா ஆன்லைன் கம்ப்ளைண்ட் வந்து கொடுக்க முடியும். இது வந்து எப்படி கொடுக்கணும், என்னென்ன ப்ரொசீஜர்லாம் இருக்குன்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்மளோட சேனல் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் வீடியோ கீழே உள்ள அந்த சப்ஸ்கிரைப் பட்டனையும் பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற நோட்டிஃபிகேஷன் எனபிள் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ நாங்கள் இந்த மாதிரி வீடியோஸ் போட்டாலுமே உங்கள் மொபைல் நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு தேடி வரும். சரி வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, இப்போ வந்து ரெண்டு விதமான முறையில் வந்து ரேஷன் கடை ஊழியர்கள் மீது வந்து புகார் அளிக்கலாம். ஒன்று வந்து பார்த்திங்கன்னா ஆன்லைனில் வந்து கம்ப்ளைண்ட் பண்ண முடியும். அப்படி ஆன்லைன் யூஸ் பண்ண தெரியாது அப்படிங்கிறவங்க கால் ஃபோன், அதாவது செல்ஃபோன் மூலிமா வந்து கஸ்டமர் கேருக்கு டைரெக்டாக கால் பண்ணி நீங்கள் வந்து உங்களுடைய புகாரை வந்து தெரிவிக்கலாம். இப்போ வந்து ஃபஸ்ட்டு ஆன்லைனில் வந்து எப்படி புகார் அளிக்கிறது, ரெண்டாவது எப்படி ஃபோன் மூலியமாக வந்து கால் பண்ணி யூஸ் பண்ணுறேன்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து tnpds.gov.in இந்த வெப்சைட்டுக்குள்ளே வந்தீங்கன்னா உங்களுக்கு இன்டர்ஃபேஸ் இப்படி தான் இருக்கும். அந்த வெப்சைட்க்கான லிங்க் வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. கிளிக் பண்ணி உள்ளே வந்தீங்கன்னா அந்த பேஜ் வருவீங்க. இதில் அப்படி கீழே வந்து ஸ்க்ரோல் டவுன் பண்ணிட்டு வந்தீங்கன்னா புகார் பதிவு செய்கன்னு இருக்கும். அந்த பாக்ஸ் வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி ஒரு கம்ப்ளைண்ட் ஃபார்ம் வந்து ஓப்பன் ஆகும். இதில் வந்து புகார் பதிவு செய்க, புகார் நிலை, நிலவரம், கருத்து அப்படின்னு சொல்லிட்டு மூணு விதமாக கொடுத்துருப்பாங்க. ஃபர்ஸ்ட் வந்து புகார் வந்து பதிவு செய்யணும் நம்ம. அதாவது உங்களுக்கு என்ன குற்றங்கள் வந்து சொல்லணும் அவங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. அதாவது உங்களுடைய பெயர், ரேஷன் கார்டில் இருக்கிறவங்களோட உறுப்பினரில் வந்து இப்போ 4 பேர் இருக்கீங்களா, 4 பேரில் யாராவது ஒரு ஆள் வந்து கம்ப்ளைண்ட் வந்து பண்ணலாம். அதாவது ஃபேமிலிக்கு ஹெட்டாக இருந்தாலும் சரி, உறுப்பினராக இருந்தாலும் சரி, யாராக வேணாலும் வந்து பண்ண முடியும். பேர் வந்து போட்டுக்கோங்க, உங்களுடைய ஃபோன் நம்பர் வந்து போட்டுக்கோங்க. ஃபோன் நம்பர் வந்து இருந்தால் தான் உள்ளே போகும். அதாவது ஸ்மார்ட் கார்டு லிங்க் பண்ண அந்த மொபைல் நம்பர் வந்து போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் உங்களுடைய இமெயில் ஐடி போட்டுக்கோங்க. வகைப்பாடுன்னு இருக்கும். அதில் வந்து எது ரிலேட்டடான நீங்கள் வந்து கம்ப்ளைண்ட் வந்து கொடுக்க போகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. எக்ஸாம்பிளுக்கு குடும்ப அட்டை பதிவு செய்தல், நியாய விலைக்கடை கடைக்காரர், அதாவது அவங்க ஊழியர்கள் வந்து ஏதாவது குற்றம் பண்ணியிருக்காங்கன்னா அது வந்து புகார் வந்து அளிக்கலாம். இந்த மாதிரி நிறைய ஆப்ஷன்ஸ்லாம் கீழே வந்து கொடுத்துருப்பாங்க. இதுக்கு உங்களுக்கு வந்து என்ன தேவையோ அதை வந்து நீங்கள் வந்து கிளிக் பண்ணிக்கலாம். நான் எக்ஸாம்பிளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நியாய விலை கடைக்காரர் வந்து செலக்ட் பண்ணிக்கிறேன். செலக்ட் பண்ணிவிட்டு பிரச்சனை விவரம் இருக்கும். இதில் வந்து உங்களுக்கு வந்து என்ன பிரச்சனை, எக்ஸாம்பிளுக்கு உங்களுக்கு வந்து அரிசி, பருப்பு இதெல்லாம் வந்து கொடுக்க மாட்டேங்கிறாங்க, அவங்க ஊழியர்கள் மீது கம்ப்ளைண்ட் பண்ணணும்னா இந்த இடத்துல அவங்க பேர் தெரிஞ்சால் அவங்களுடைய பேர் வந்து போட்டுக்கோங்க. அவங்களுடைய கடை எண் மறக்காமல் கடை எண்ணை வந்து போட்டுக்கோங்க. கடை எண் வந்து நம்ம உங்களுடைய கார்டுலேயே கொடுத்துருப்பாங்க.
கடை என்ன, உங்களோட அந்த அவங்க பேர், ஊழியர் பேர் தெரிஞ்சால் போட்டுக்கோங்க, பேர் தெரியலாம் விட்டுருங்க, வேண்டாம். என்ன அவங்க வந்து தவறுதல் பண்ணுறாங்க, இல்லை உங்களுக்கு தெரிஞ்சே வந்து அரிசி பருப்பு இதெல்லாம் வந்து திருடுறாங்க, கடத்தி வெளியில் போய் விற்கிறாங்க அப்படின்னா அதை தாராளமாக வந்து நீங்கள் வந்து கம்ப்ளைண்ட் வந்து பண்ண முடியும். எல்லாமே பண்ணி முடிச்சுட்டு கீழே வந்து பதிவு செய்கன்னு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருங்க. உங்களுடைய கம்ப்ளைண்ட் வந்து அவங்களுக்கு வந்து சென்ட் ஆயிரும். அதுக்கப்புறம் வந்து ஒரு 1 or 2 டேஸ்க்கு அப்புறம் புகார் நிலையை வந்து நீங்கள் வந்து ட்ராக் பண்ணி பார்த்துக்கலாம். உங்களுடைய புகார் வந்து அவங்க வந்து எடுத்துருக்காங்களா இல்லையான்னு சொல்லிட்டு. இது மூலியமாக நீங்கள் வந்து வீட்டில் இருந்தபடியே மொபைல் மூலியமாகவே ரேஷன் கடை சம்மந்தமான எந்த ஒரு குற்றத்தையும் நீங்கள் வந்து ஆன்லைனில் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணிக்க முடியும். ரெண்டாவது ஆப்ஷன் வந்து ஃபோன் மூலியமாக வந்து ஷேர் பண்ணிக்கலாம், அதாவது கம்ப்ளைண்ட் பண்ணிக்கலாம். அது வந்து எப்படின்னு பார்த்தீங்கன்னா, மேலே லெஃப்ட் சைடில் வந்து ஒரு நம்பர் கொடுத்துருப்பாங்க, 2 நம்பரு, 1967ன்னு சொல்லிட்டு ஒரு நம்பர் கொடுத்துருப்பாங்க. அடுத்து ஒரு நம்பர் கொடுத்துருப்பாங்க 1800 42 55 901ன்னு சொல்லிட்டு. இந்த ரெண்டு நம்பர்லேருந்து ஏதாவது ஒரு நம்பருக்கு நீங்கள் வந்து கால் பண்ணி உங்களுடைய குற்றங்களை அவங்களுக்கு வந்து ஷேர் பண்ணிக்கலாம். இது மூலியமாக நீங்கள் வந்து ரேஷன் கடை சம்மந்தமான எந்த ஒரு ஊழல் நடக்குதா இருந்தாலும் சரி, எந்த ஒரு தவறுதல் குற்றங்கள் ஏதாவது நடந்தாலும் நீங்கள் வந்து இந்த மாதிரி ப்ரொசீஜரில் நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு லைக் வந்து எனக்கு பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வீடியோ பண்ணுறதுக்கு ஒரு மோட்டிவேட்டாக இருக்கும். இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா ஏதாவது டவுட் இருந்தால் அந்த வீடியோ கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு உங்களுக்கு எந்த டிபார்ட்மெண்ட்லேருந்து கம்ப்ளைண்ட் பண்ணணும், யாரை கம்ப்ளைண்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கான வீடியோ வந்து கண்டிப்பாக நம்மளோட சேனல் அப்லோட் பண்ணுவோம். இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. இது போன்ற ஒரு புத்தம்பது இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திக்கலாம். அது வரைக்கும் உங்களது விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.